Hi guys, போன வாரம் நம்ம எறா பிரியாணி செஞ்சோம் நம்ம Village Food Hunter சேனலில். இந்த வாரம் நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். அதோட லெக் பீஸை வச்சு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். சரிங்களா? நம்ம அதை எப்படி செய்கிறோம், அதுக்கு என்னென்ன மசாலா போடுறோம் அப்படின்றதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? அதை நம்ம கெத்தாக செய்கிறோம், நம்ம வீட்டாக சாப்பிட்றோம். ஓகேங்களா?
Hello friends, welcome to Village Food Hunter. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே சேர்த்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோஸ் எதுவுமே மிஸ் பண்ணாத நீங்கள் பார்ப்பீங்க. Thank you.
முடிஞ்சா பாருங்க,
லவ்வர்கிட்ட கடலை
இது பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறி. இதை நல்லா நம்ம மஞ்சள் தடவி அதை நல்லா தீச்சி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை நம்ம கழுவ போகிறோம். சரிங்களா? இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணி. இது எல்லாமே பாறையிலேருந்து இது பண்ணும்போது எடுத்த தண்ணி எல்லாம் இதெல்லாம். இந்த தண்ணியில் தான் நம்ம கழுவ போகிறோம். இதை பேசணுமா?
கோழிக்குட்டி சேர்த்து.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆடின எண்ணெய். சரிங்களா?
எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம பட்டை போட போகிறோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே கலந்துருக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை நம்ம போட போகிறோம். நம்ம கருவேப்பிலை போட போகிறோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட போகிறோம். சரிங்களா? இது எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். சரிங்களா? நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் இது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருது?
சரிங்களா? இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட போகிறோம். அரைச்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? ஏற்கனவே நம்ம வேறு பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியதான். இது வந்து அரைச்ச தனியாக அதையும் நம்ம போட்டுக்கிறோம். இது ரொம்ப அதிகமாக. இது அரைச்ச இஞ்சி, இது வந்து அரைச்ச பூண்டு. பூண்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது. இதில் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிப்போம், இல்லைனாக்கா அடி பிடிக்கும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். கல் உப்பு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நாட்டுக்கோழி கறி இது, இதை நம்ம இதில் போட போகிறோம். இந்த கறி வந்து இப்போ நம்ம இதில் போடும்போது நல்லா இந்த மசாலாலேயே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறோம். தண்ணி எடுப்போம்.
தண்ணி தான் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறோமா.
ம் ஃபினிஷிங் டச் மல்லித்தலை.
நாட்டுக்கோழி குழம்பு சரியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இறக்கிறோம்.
சின்ன தண்ணியில குத்தி வதக்கி நல்லா எண்ணெய் விளக்கெண்ணெய் தேய்ச்சி
இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி லெக் பீஸில் எப்படி நம்ம கேஎஃப்சி செய்ய போகிறோன்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்கே இருக்குது. மஞ்சள், அரைச்ச மிளகாய், அரைச்ச பூண்டு, அரைச்ச இஞ்சி, தயிர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மைதா மாவு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சோள மாவு, ஓட்ஸு, அதுக்கப்புறம் முட்டை, உப்பு கொஞ்சம். சரிங்களா? எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் இந்த தேவையான பொருளை வச்சு தான் நம்ம அந்த கேஎஃப்சி செய்ய போகிறோம். அதுவும் நாட்டுக்கோழி லெக் பீஸில். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம மஞ்சள் தூள் எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக அரைச்ச மிளகாய், அதுக்கு அடுத்தது மைதா மாவு, அடுத்தது வந்து நம்ம சோள மாவு எடுத்து போட போகிறோம்.
தண்ணி அந்த தட்டு தட்டு தண்ணி குடிச்சுக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு, அரைச்ச பூண்டு, அரைச்ச இஞ்சி, தயிர் கொஞ்சம் விட போகிறோம்.
தண்ணி
இப்போ வந்து முட்டை போட போகிறோம். சரிங்களா? ஒரு நாலு லெக் பீஸுக்கு ஒரு ரெண்டு முட்டை போட்டால் போதும். சரிங்களா?
தேவையான அளவு உப்பு போட போகிறோம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். இந்தா இதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்ச நாட்டுக்கோழியோட லெக் பீஸை இதை வந்து நம்ம இப்போ இந்த ஓட்ஸில் போட்டு இது பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிச்சே. எங்கடா அந்த கரண்டியா?
வரமாட்டியா லைன்ல? லைன்ல வரமாட்டியா? நில்றா, எங்கடா போற?
ஏய் கிட்ட வைடா இப்போ.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுலேருந்து லெக் பீஸை, நாட்டுக்கோழி லெக் பீஸை வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கோம். ம் இன்னும் கொஞ்சம் பீஸ்னால் இதை போட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லோரும் கும்பலாக சாப்பிட போகிறோம். இந்த மச்சான் வந்திருக்காப்புல, தம்பி இருக்கான், ஒரு அண்ணன் இருக்கார், இந்த மச்சான் இருக்கான், தம்பி இருக்கான். எல்லாம் கும்பலாக சாப்பிட போகிறோம். சரிங்களா? இது இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது எதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றி செய்வோம். எப்படி ஆகுதா? நல்லா இருக்குதா?
சூப்பராக
சூப்பராக இருக்குதா? நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குப்பா.
மசாலா ஊறி போய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
ம் நம்ம Village Food Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், அதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓ, பசி எடுக்குது.
சரிங்களா?
ஏய், வெந்துட்டு இருக்குமா அது?
முக்கியமாக எல்லாருக்கும் மெயினாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எதனா தேவைப்பட்டாக்கா, இதில் உங்களுக்கு புதுசாக எதனா ஐட்டம்ஸ் செய்யணுன்னாக்கா அதையும் சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு காட்டுறோம். சரிங்களா? பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.